பிரான்ஸ் விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நபர் நாடு கடத்தல். பிரான்சில் விமான நிலையத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நபர் நாடு கடத்தப்பட்டுள்ளார். மார்சே விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த அதிகாரியிடம் தன்னிடம் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டிய நபர் கைது செய்யப்பட்டார். கடந்த மாத ஆரம்பத்தில் விமான நிலையத்தை தாக்கப்போவதாக அச்சுறுத்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தீவிர விசாரணைகளின் பின்னர் கடந்த 12ஆம் திகதி அவர் நாடு கடத்தப்பட்டார். குறித்த நபர் நிர்வாக தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு அவரது குடியுரிமை அனுமதி மீள பெறப்பட்டதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் தெரிவித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் முதல் வார இறுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளிடம் தன்னிடம் வெடிகுண்டு உள்ளதாகவும் விமான நிலையத்தை தாக்கப் போவதாக தெரிவித்தார். எனினும் உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் குறித்த நபரின் பொதிகளை சோதனையிட்ட போது அவ்வாறான எந்த ஒரு வெடிகுண்டும் இருக்கவில்லை. உடனடியாக விமான நிலையத்தின் செயற்பாடுகளை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட நிலையில் தீவிர சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அவ்வாறான எந்த ஒரு தடயமும் இல்லாமையினால் விமான நிலையம் வழமைக்கு திரும்பியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த நபரின் பொய்யான தகவலால் விமான நிலையத்தில் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டதுடன் பயணிக்கும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.